Very good morning to all. So நம்ம எப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் மாவட்ட நீதிமன்றங்களில் இந்த காலிடங்களுக்கான அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, நைட் WATCHMAN சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டிருந்தாங்க. 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நடந்த எழுத்து தேர்வுக்கான அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு இப்போ தான் வந்து மூவ் ஆன் ஆயிருக்கு ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் செல். ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் பொறுத்தளவுக்கு நமக்கு அடுத்த ரெண்டு ரவுண்ட் வந்து இருக்குது. ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன், இன்டர்வியூன்னு சொல்லிட்டு ரெண்டு ரவுண்ட் இருக்குது. இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் 70 மதிப்பெண்களுக்கும் இன்டர்வியூ 30 மதிப்பெண்களுக்கும். ஸோ ஃபஸ்ட்டு 100 மார்க்குக்கு நமக்கான ஒரு காம்படிஷன் அப்படின்றது முடிஞ்சு அதற்கான கட் ஆஃப் SELECTION LIST வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகு மீதமுள்ள 100 மதிப்பெண்களுக்கு நம்ம வந்து தயாராகிறதுக்கு வந்து ரெடி ஆயிடணும். ஸோ இந்த 100 மதிப்பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது 70 மதிப்பெண்களுக்கு ப்ராக்டிக்கல் டெஸ்ட் எக்ஸாமினேஷனும் 30 மதிப்பெண்களுக்கு நேர்முக தேர்வுக்கான மதிப்பெண்களும் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 70 மதிப்பெண்கள் அப்படின்றது ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு டெஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ காம்ப்ளிகேட்டட்னா காமனாக இந்த டெஸ்ட் வந்து எல்லாருக்கும் காமனாக நடத்துகிறாங்க. ஸோ காமன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் எப்படி நடத்துனாங்களோ அதே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணி நமக்கு இந்த காமன் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டும் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ எல்லா போஸ்ட்டுக்குமே சேம் கேட்டகரியில் தான் வந்து அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. செப்பரேட் பண்ணி கொடுக்கல. ஸோ இவங்களுக்கு இந்த போஸ்ட்டுக்கு இப்படி தான் அப்படின்றத வந்து செப்பரேட் பண்ணி கொடுக்கல. காமனான ஒரு ப்ராக்டிக்கல் டெஸ்ட் தான் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ இது வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்காக இருக்கட்டும், இல்லை வந்து WATCHMAN போஸ்ட்டுக்காக இருக்கட்டும், இல்லை வந்து ஸ்வீப்பர் போஸ்ட்டுக்காக இருக்கட்டும், இல்லை க்ளீனஸ் ஒர்க்கருக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அவங்க காமனான ப்ராக்டிக்கல் டெஸ்ட் தான் வந்து கண்டக்ட் பண்ணுறதா இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 70 மதிப்பெண்களுக்கு நடக்குது. ஸோ இந்த 70 மதிப்பெண்களை டாஸ்க் வைஸாக வந்து பிரிக்கலாம். ஸோ முதல் டாஸ்க்கு அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மதிப்பெண்களும், ரெண்டாவது டாஸ்க்கு ஒரு குறிப்பிட்ட மதிப்பெண்களும், மூணாவது டாஸ்க்குக்கு ஒரு மதிப்பெண்களும் அப்படின்னு சொல்லிட்டு 3 டாஸ்க் வந்து கண்டக்ட் பண்ணலாம். அது 5 டாஸ்க்காக கூட இருக்கலாம். ஸோ 70 மதிப்பெண்கள்னு பார்க்கும்போது கன்வெர்ட் பண்ணி கூட அவங்க வந்து இந்த மதிப்பெண்களை வந்து கொடுக்கலாம். டாஸ்க் பொறுத்தளவுக்கு நமக்கு என்னென்ன மாதிரியாக இருக்கும் அப்படின்றது ஒரு 20 இது வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த 20 டாஸ்க் வைஸாக நமக்கு இருக்கலாம் அப்படின்னு ஒரு அணுகுமுறையில் நம்ம அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ அது சம்மந்தமான அப்டேட் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறேன். இப்போதைக்கு இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு நமக்கு என்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா நவம்பர் 4ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ நவம்பர் 4ஆம் தேதியிலேருந்து ஃபுல்லாகவே வந்து 14ஆம் தேதி வரைக்கும் கரெக்டாக வந்து அந்த டேஸ் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் தேதியிலேருந்து டியூஸ்டே ஸ்டார்ட் பண்ணி ஃப்ரைடே வரைக்கும் இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு அடுத்த வாரம், அதாவது 4ஆம் தேதிக்கும் அதற்கும் அடுத்த வாரம் 14ஆம் தேதி வரைக்கும் வந்து இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ குறிப்பிட்ட தேர்வு மையங்களில் தான் இருக்கான்றது நமக்கு அஃபிஷியலாக கிடைக்கல. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா SRM அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் தான் வந்து நிறைய பேருக்கு மையங்கள் வந்து இருக்குது செங்கல்பட்டு மாவட்டத்தில். ஸோ அங்கே தான் வந்து தேர்வு மையங்கள் இருக்குது மாணவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பேட்ச் வைஸாக பிரிச்சிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் பேட்ச், செகண்ட் பேட்ச்னு சொல்லிட்டு பேட்ச் வைஸாக வந்து பிரிச்சிருக்காங்க.
பேட்சஸ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸ் ஒரு வே வழியாகவும் வெளியில் லெஃப்ட் ஆகுறதுக்கு ஒரு வே வழியாகவும் வந்து வச்சுருப்பாங்க. இருந்தாலும் மாணவர்கள் வந்து அந்த டைமிங்கில் எந்தவித பதட்டமும் ஆகாமல் பொறுமையாக அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். வெளில வர கேண்டிடேட்டோட வந்து என்ன சொல்கிறாங்க என்ன போகிறாங்கலாம் கேட்க வேணாம். நீங்கள் அங்கே என்ன சொல்கிறாங்கன்றத அந்த எக்ஸ்டர்னலுடைய கைடன்ஸை வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து இந்த டெஸ்ட்டை வந்து பண்ணணும். ஸோ ஏன்னா வெளியில் வரவங்க அவங்களுக்கு ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்கலாம். நீங்கள் அதையே வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா வேறு ஒரு டாஸ்க்காக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அதில் வந்து அவேராக இருக்கணும். ஸோ உள்ளே என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க அந்த டைமில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது தான் உங்களுக்கு நல்ல வேல்யூவாக இருக்கும். ஆல்ரெடியே ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த சிக்கலில் வந்து மாட்டிக்க வேணாம். ஸோ வெளில வரவங்க என்ன வேணாலும் சொல்லலாம், அவங்களுக்கான டாஸ்க் என்ன வேணால் இருக்கலாம். சடனாக வந்து டாஸ்க்கை வந்து மாற்றலாம். அதனால் நீங்கள் வந்து என்ன டாஸ்க்கு சொல்கிறாங்கன்றதை நீங்கள் ரூமுக்குள்ளே என்ட்ரான்ஸ் ஆனதுக்கு பிறகு வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுமானது. ஸோ இப்போதைக்கு நமக்கு அந்த என்னென்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணலான்னு சொல்லிட்டு வேணால் நம்ம அதை வேணால் உங்களுக்கு அனலைசிஸ் வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ நான் வந்து இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறேன். ஸோ ப்ரீவியஸாக என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதையும் நம்ம வந்து ஒரு அனலைசிஸ் பண்ணலாம். இது வந்து நமக்கு ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கான ஒரு கைடன்ஸு. ஸோ அஃபிஷியலாக ஹால் டிக்கெட்டில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கரெக்டாக அரைவ் ஆகிறது டைமிங் வந்து கரெக்டாக போயிடுங்க. இதற்கான ப்ராசஸ் நமக்கு 14ஆம் தேதி வரைக்கும் இருக்குது அப்படின்னா நமக்கு அந்த மந்த்லேயே அந்த மந்த் எண்டுக்குள்ளேயே ரிசல்ட்ஸ் விட்டுருவாங்க. ஸோ ரிட்டன் மார்க் வந்து விட்டுருவாங்க. அதற்கு பிறகு இதே மாதிரி இப்போ எப்படி ரிட்டன் மார்க்குக்கான கன்வெர்ட் பண்ணி கட் ஆஃப்லாம் அனலைசிஸ் பண்ணி விட்டாங்களோ அதே மாதிரி கட் ஆஃபும் வந்து ரிலீஸ் பண்ணி நமக்கு அடுத்த கட்ட ரவுண்டு ஃபைனல் இன்டர்வியூக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அந்த ரேஷியோ படி வந்து கூப்பிடுவாங்க. இப்போதைக்கு செலக்ட் ஆகிருக்க மாணவர்கள் எல்லாத்துக்குமே நம்ம சேனல் சார்பாக வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு நமக்கு 4ஆம் தேதி தொடங்குது. 4ஆம் தேதியிலேருந்து என்னென்ன அப்டேட் நடக்குது, என்னென்ன மாதிரியான டாஸ்க் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்கன்றதை நம்ம ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணலாம். தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கட் ஆஃபும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒருத்தரும் எனக்கு வந்து என்ன மார்க், நான் எடுத்த மார்க் வந்து ஹையாக இருக்குது, என்னை ஏன் கூப்பிடலன்றது நிறையா பேருடைய ஆதங்கமாக இருந்தது. அஃபிஷியலாக அவங்களுடைய கட் ஆஃபும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டுக்கு எவ்வளோ கட் ஆஃப் டிஸ்ட்ரிக் வைஸாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணீங்களோ, என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்களோ, செலக்ட் ஆகாத கேண்டிடேட்டும் உங்களுடைய கட் ஆஃப் தெரிஞ்சு பார்த்துட்டு ஓகே இவ்வளோ தான் கட் ஆஃப் வந்து வச்சுருக்காங்கன்றதை நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு விதத்தில் ஓப்பன் அப்பாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த ரெக்ரூட்மெண்ட் செல்லு டிலேவாக பண்ணாலும் வெளிப்படைத்தன்மையோடு பண்ணுவாங்கன்றதுனால தான் நம்ம இதில் நிறையா பேர் நிறையா ஸ்டூடெண்ட்ஸை வந்து இதில் இன்வால்வ் பண்ணுது. ஸோ ஜென்ரலாக வந்து கோர்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக இருக்கும், நமக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காதுன்னு நிறையா பேர் வந்து சொல்லுவாங்க. ஸோ ஹார்ட் ஒர்க்கை தாண்டி இதில் வந்து அவங்க வெளிப்படைத்தன்மையாக பண்ணுற ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம நிறையா பேரை வந்து இதில் இன்வால்வ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள், உங்களால் இந்த இதை வந்து அச்சீவ் பண்ண முடியும்னு சொல்லி நம்ம நிறையா பேர் இன்ட்ராகேட் பண்ணது. ஸோ இதில் வந்து நீங்கள் ஃபுல்ஃபில்லாக உங்களுக்கு வேலை வாய்ப்புன்றதை வந்து வாங்க முடியும். நல்லா எஃபோர்ட் போடுங்க. ஸோ எஃபோர்ட் போட்டிங்கனாலே கண்டிப்பாக இதில் வந்து ஈஸியாக ஒரு ஜாப் வந்து வாங்க முடியும். கீழ்நிலை பணி தான் சொல்லிட்டு யாரும் இதை வந்து தப்பாக நினைக்க வேணாம். ஸோ கீழ்நிலை பணியிலேருந்து தான் இதில் வந்து ப்ரமோஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ மற்ற டிபார்ட்மெண்ட் எப்படின்னு தெரியாது. நீதித்துறையை பொறுத்தளவுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவில் வந்து உங்களுக்கான பதவி உயர்வு அப்படின்றது இருக்கும். ஒர்க்கு வந்து ஹார்ட் ஒர்க்கு தான். ஸோ எந்த வேலையுமே கிடைக்காம இருக்கிறதுக்கு இந்த வேலை பரவாயில்லன்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இது வந்து ஒரு பெஸ்ட் ஆஃப் ஜாபாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து ஹைஜீனாக இருக்கணும், நான் வந்து ஆஃபீஸர் லெவலில் இருக்கணும், நான் வந்து இந்த வேலைலாம் செய்ய மாட்டேன்றவங்க தயவு செஞ்சு ப்ராக்டிக்கல் கூட போக வேணாம். நீங்கள் வந்து ப்ராக்டிக்கல் நல்லா பண்ணிவிட்டு ஃபைனல் ரவுண்டு வரைக்கும் போயிட்டு அங்கே செலக்ட் ஆனதுக்கப்புறம் வேணான்னு சொல்கிறதுக்கு இப்போவே நீங்கள் ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ண வேணான்றது என்னுடைய பெரிய சஜஷனாக இருக்கும். ஏன்னா ஒன்றுமே எனக்கு எந்த வாய்ப்புமே இல்லை சார், கிடச்சதுன்னா போதும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய கிரெடிட்ஸாக இருக்கும். அதனால தான் நான் திரும்பி சொல்கிறேன், நீங்கள் போக வேணாம்னு நினச்சிட்டிங்கன்னா தயவு செஞ்சு ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கே போக வேணாம், அதோட விட்டுருங்க. ஏன்னா அடுத்தடுத்த ரவுண்டு இருக்கிறவங்களுக்கும் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும், எந்த ஆப்பர்ச்சுனிட்டியுமே இல்லாதவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் நீங்கள் ஃபைனலாக போயிட்டு வேணான்னு சொன்னீங்கன்னா அது இனிமேல் அடுத்த நெக்ஸ்ட்டு தான். இப்போ வெயிட்டிங் லிஸ்ட்லாம் வச்சு எடுக்கிறாங்க, இருந்தாலும் வெயிட்டிங் லிஸ்ட்டை வந்து கரெக்டாக ப்ராப்பராக பண்ணுவாங்க அப்படின்றதும் நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் அடுத்தடுத்த இதில் வந்து ஒரு கட் ஆஃப் வந்து ஏற்றி விட்டு நீங்கள் போயிட்டிங்கன்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்கில் இருக்கவங்களுக்குலாம் வாய்ப்பு கிடைக்காம போயிடும். ஸோ அவங்களாம் வந்து ஒரு ஆவரேஜ் பிலோ ஆவரேஜ் ஃபேமிலிலேருந்து வந்திருப்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கணுன்ற ஒரு கான்செப்டில் நீங்கள் வந்து இப்போவே போக விருப்பம் இல்லாதவங்க லெஃப்ட் ஆயிருங்கன்றது தான் நான் என்னோடய இதில் வந்து சொல்கிறது. போன வருடமும் நான் அது வந்து பதிவு செஞ்சுருந்தேன். ஏன்னா அந்த ஜாபோடைய தன்மை, வேலையினுடைய தன்மை வந்து ஹார்ட் ஒர்க்காக தான் இருக்கும். சொல்கிற வேலை செய்கிற வேலை தான் அது. ஸோ சொல்கிற ஒர்க்கை செய்கிற வேலை தான். ஸோ ஒரு ஆஃபீஸ் ரூமில் டஸ்ட்டாக இருக்குது, க்ளீன் பண்ணுங்கள் அப்படின்னா பண்ணணும். இல்லை நான் MBA படிச்சிருக்கேன், நான் எம்காம் படிச்சிருக்கேன், நான் வந்து பிஎட் வரைக்கும் படிச்சிருக்கேன், எம்எட் படிச்சிருக்கேன், அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், எனக்கு வந்து ஆஃபீஸ் ஒர்க்கு தான், நான் வந்து டேபிள் மட்டும்தான், டேபிள் சேரில் தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வேலை வந்து சூட் ஆகாது. இந்த இதை எடுத்து நான் வந்து கூட்டுவேன் சார், எனக்கு அந்த பிரச்சனையும் இல்லை, நான் டிகிரி அந்த குவாலிஃபிகேஷன்லாம் செகண்டரி, இந்த இடத்துல நீட்டாக வச்சுக்கணும், அதற்கான ஒரு வேலை இதுதான் வந்து இங்கே இருக்கும். ஸோ அவங்க சொல்கிற வேலையை செய்யணும். அதனால் வந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறவங்க மட்டும், ஒபீடியண்ட்டை ஃபாலோ பண்ணுறவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு தகுதியானவர்கள். அதனால் அதுக்கு மட்டும் ரெடியாக இருக்கிறவங்க இந்த நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு வந்து போகிறதுக்கு தயாராக இருங்க. என்ன படிச்சிருந்தாலும் குவாலிஃபிகேஷன் செகண்டரி, வேலைங்கிறது மஸ்ட்டுன்றதை பார்த்துட்டு இந்த ஒரு இதுக்கு வந்து நீங்கள் ரெடி ஆகுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய கைடன்ஸ்ன்றது ஃபைனல் ரவுண்ட் வரைக்கும் இருக்கும். ஸோ தொடர்ந்து வந்து வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் வந்து அஃபிஷியலாக செக் பண்ணுங்கள், உங்களுடைய கம்யூனிட்டி வைஸாக கட் ஆஃப் எவ்வளவு, ஸோ என்ன வந்திருக்கு, என்ன செலக்ட் ஆகிருக்குன்றதை செக் பண்ணுங்கள். செலக்ட் ஆன கேண்டிடேட்டும் சரி, ரிஜெக்ட் ஆன கேண்டிடேட்டும் சரி செக் பண்ணுங்கள். ரிஜெக்ஷன் ஒன்றும் பெருசாக இல்லை, ரிஜெக்ஷன் எல்லாமே ஏஜ் பாரானவங்க தான் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. சரியான டாக்குமெண்ட் கொடுக்கல, அவங்களுக்கான இது இல்லைன்னு சொல்லிட்டு யாரும் ரிஜெக்ட் பண்ணலை. ஏஜ் பாரானவங்க மட்டும் தான் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. குறிப்பிட்ட அளவு தான். யாரெல்லாம் சிவிக்கு போனீங்களோ அவங்க 95% வந்து அடுத்த ரவுண்டுக்கு வந்து போகிறாங்க. ஸோ அதனால் உங்களுக்கான காம்படிஷனும் ஹெவியாக இருக்குது. அதையும் வந்து புரிஞ்சுக்கிட்டு நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வாய்ப்புகளை வந்து திரும்பியும் எப்போ கொடுப்பாங்கன்றது தெரியாது. இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நான் முன்னே சொன்ன மாதிரி தான். ஸோ இந்த வேலைக்கு இதுதான் குவாலிஃபிகேஷன், இதுதான் ஜாப் நேச்சர், இது ரெடி நான் வந்து பண்ணுவேன் அப்படின்றவங்க மட்டும் இந்த வேலைக்கு வந்து அடுத்த ரவுண்டுக்கு ரெடி ஆகி போங்க. இல்லை எனக்கு வந்து சூட் ஆகாது, நான் வந்து சொல்கிறதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்றவங்களுக்கு இப்போ லெஃப்ட் ஆகிட்டு வேறு ஜாப் TNPSC மாதிரி இருக்கிற குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரயில்வே போர்டு இருக்குது. ஸோ நிறையா போர்டு இருக்குது. ஒரு அதிகாரியாக ஒரு அலுவலராக வேலை பார்க்கணும் அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணலாம்.
இந்த பணி பொறுத்தளவுக்கு கீழ்நிலை பணி தான். சொல்கிற ஒர்க்கை செய்யணும். ஜட்ஜஸோ இல்லை அங்கே உள்ள ஆஃபீஸர்ஸ் சொல்கிறதையோ செய்கிற ஒர்க்கு தான் இது. ஸோ சாட்டர்டே சண்டே ஒர்க்கு வந்து இருந்ததுன்னா நீங்கள் போய் தான் ஆகணும், லீவு கிடையாது. ஸோ அதே மாதிரி கவர்மெண்ட் ஹாலிடேஸில் ஒர்க் இருந்தால் போய் தான் ஆகணும். எத்தனை மணிக்கு வேணாலும் கூப்பிடுவாங்க. ஸோ லேடிஸ் பொறுத்தளவுக்கு ரொம்ப ப்ராப்ளம் இருக்காது. லேடிஸ்க்கு வந்து அந்த டைமிங் வந்து கரெக்டாக கீப்பப் பண்ணிவிடுவாங்க. ஜென்ஸ் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருக்கீங்க இல்லை வேறு ஒர்க்கில் இருக்கீங்கன்னா எப்போ கூப்பிட்டாலும் நீங்கள் போகிற டைமிங்கில் தான் இருக்கணும். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்லாம் நைட்டு வந்து ரிமாண்ட் பண்ணுறதுக்கு கூப்பிட்டாங்கன்னா போய் தான் ஆகணும். ஸோ ஜட்ஜஸ் வீட்டுக்கு வந்து நைட்டு ரிமாண்ட் ஏதோ வருது அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஆள் வந்தாங்கன்னா அவங்கள அழைச்சிட்டு நீங்கள் போய் தான் ஆகணும். நான் வரமாட்டேன் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. ஸோ அதனால் இதெல்லாம் ஓகே அப்படின்னு உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குன்னா நீங்கள் வந்து இந்த பணியிடத்துக்கு வந்து அடுத்த ரவுண்டுக்கு வந்து போகலாம். ஸோ அதற்கான வே வந்து நல்லா யோசிச்சுட்டு இந்த ஜாப் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு ஃபைனல் ரவுண்ட் வரைக்கும் போயிட்டு இல்லை நான் ஒரு நாள் தான் வேலை பார்ப்பேன், எனக்கு வந்து இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு யாரும் இருக்காதீங்க. இதனோட தாழ்மையான வேண்டுகோள். ஸோ இதை நான் ரெக்வஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் என்ன டிகிரி வேணாலும் படிச்சிருங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. சொல்கிற வேலையை செய்வீங்களா அப்படின்றத பார்த்துட்டு இந்த வேலைக்கு வந்து போங்க. நன்றி, வணக்கம்.